Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இப்போ நாம எங்கே வந்திருக்கிறோம்னா பண்ணாரி மாரியம்மன் கோயிலுக்கு வந்திருக்கிறோங்க. கொங்கு நாட்டு மக்களோட கண்கண்ட தெய்வமாக பண்ணாரி மாரியம்மன் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற மிகவும் புகழ்பெற்ற கோவில்களில் பண்ணாரி மாரியம்மன் கோயிலும் ஒன்றுங்க. இங்கே நடக்கக்கூடிய பங்குனி குண்டம் திருவிழா உலக புகழ் பெற்றதுங்க. தமிழ்நாட்டில் எத்தனையோ கோவில்களில் குண்டம் திருவிழா நடக்குதுங்க. ஆனால் பண்ணாரியில் நடக்கிற இந்த குண்டம் திருவிழா ஏன் இவ்வளோ புகழ்பெற்றதாக இருக்குது அப்படின்னா, இங்கே வந்து லட்சக்கணக்கான மக்கள் குண்டம் இறங்குறாங்க. கிட்டத்தட்ட 12 மணி நேரத்துக்கு மேலே இங்கே குண்டம் திருவிழா நடக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் கால்நடைகளும் இங்கே குண்டத்தில் இருக்கிறாங்க. அதனால தாங்க பண்ணாரி மாரியம்மன் கோயில் குண்டம் திருவிழா இவ்வளோ ஃபேமஸாக இருக்குதுங்க. வர மார்ச் 26ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இங்கே குண்டம் திருவிழா நடக்குதுங்க. அதுக்காக ப்ரோமோ வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு இன்னைக்கு பண்ணாரி வந்திருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ தான் இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என் பேர் Vikas Natarajan. Welcome to my channel. Subscribe பண்ணி மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காமிக்குங்க. இந்த வீடியோ சூப்பராக இருக்கும், ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க. மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிருங்க. இந்த ரோடு தாங்க சத்தியமங்கலம் டு மைசூர் ஹைவேங்க. இந்த ஹைவேல திம்பம்மலை அடிவாரத்தில் பண்ணாரி மாரியம்மன் கோயில் அமைஞ்சிருக்குதுங்க. பின்னாடி தெரிகிற இந்த மலைகள் வந்து கிழக்கு தொடர்ச்சி மலைகளுங்க. இதுதாங்க பண்ணாரி மாரியம்மன் கோவிலோட ஆர்ச்சுங்க. மார்ச் 25ஆம் தேதி திங்கக்கிழமை அன்னைக்கு நைட்டு குண்டம் போடுறாங்க. மார்ச் 26 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அதிகாலையில் 4 மணிக்கெல்லாம் குண்டம் இறங்க ஆரம்பிச்சிருவாங்க பக்தர்கள். சரி வாங்க, நம்ம வந்து கோயிலுக்குள்ளே போய் பண்ணாரி அம்மனை தரிசனம் பண்ணிட்டு வரலாங்க. இதுதாங்க பண்ணாரி அம்மன் கோயிலுக்கு முன்னாடி இருக்கிற விநாயகர் சன்னதிங்க. இந்த விநாயகர் சன்னதியை வந்து இப்போ நம்ம தரிசனம் பண்ணிட்டு உள்ளே போய் பண்ணாரி அம்மனை தரிசனம் பண்ணலாங்க. பண்ணாரி அம்மன் கோவிலில் மற்ற கோவில்கள் மாதிரி விபூதி வந்து பிரசாதமாக தர்றது இல்லைங்க. புத்து மண்ணத்தை பிரசாதமாக தராங்க. விநாயகர் கோவிலில் இருக்கிற தீபாராதனை தட்டுலேயே பாருங்க, புத்து மண்ணு தாங்க இருக்குது. இதுதான் இங்கே வர பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்குறாங்க. கோயிலுக்கு முன்னாடி ராஜகோபுர திருப்பணி வேலைகள் வந்து நடந்துட்டு இருக்குதுங்க. இந்த ராஜகோபுர திருப்பணி வேலைகள் நடக்கிற இடத்துல தகர ஷீட் போட்டு மறைச்சு வச்சிருக்கிறாங்க. இதுதாங்க Bannari Mariamman Kovil. பண்ணாரி அம்மன் கோவிலுக்கு முன்னாடி மிகப்பெரிய அளவில் சூளம் வச்சிருக்கிறாங்க. இங்கே தெரியுது பாருங்க, மிக உயர்ந்த சூளமுங்க. மாரியம்மனோட சூளம் வந்து இங்கே நமக்கு காட்சி தருதுங்க. முருகர் கோவில்களில் எப்படி வேல் வச்சிருப்பாங்களோ அந்த மாதிரி பண்ணாரியில் அம்மனோட சூளம் வச்சிருக்கிறாங்க. இந்த இடத்துல உப்பு கொட்டி வச்சிருக்கிறாங்கல்ல, இங்கே தாங்க குண்டம் போடுவாங்க. அதுக்காக மரக்கட்டைகள் எல்லாம் வந்து இங்கே அடுக்கி வச்சிருக்கிறாங்க. இங்கே குண்டம் போடுறதுக்கான மரங்களை வந்து வனப்பகுதியிலேருந்து எடுத்துகிட்டு வராங்க. போய் மரத்தை வெட்டிட்டு வர நிகழ்வை வந்து கரும்பு வெட்டுறதுன்னு இங்கே சொல்கிறாங்க. இந்த மாதிரி உப்பும் மிளகும் போட்டு மாரியம்மன் கோவில்களில் வழிபட்டா ஸ்கின் டிசீஸ் தீரும் அப்படிங்கிறது மக்களோட நம்பிக்கையாக இருக்குதுங்க. இதனால தான் எல்லா மாரியம்மன் கோவில்கள்லையுமே உப்பும் மிளகும் வாங்கி போட்டு பக்தர்கள் மாரியம்மனை வழிபடுறாங்க. மண்டபத்தில் புடைப்பு சிற்பமாக இருக்கிறது தாங்க பண்ணாரி மாரியம்மன். இதே கோலத்தில் தான் கருவறையிலையும் பண்ணாரி மாரியம்மன் நமக்கு தரிசனம் கொடுப்பாங்க. இந்த மண்டபத்துக்கு முன்னாடி இருக்கிற இந்த இடத்துல தாங்க நிலக்கம்பம் போடுவாங்க.
அந்த இடத்துலையும் வந்து பக்தர்கள் உப்பு போட்டு சாமி கும்பிட்றாங்க. இதுதாங்க பண்ணாரி அம்மன் கோயிலோட முன் தோற்றமுங்க. இப்போ நாம் உள்ளே போய் பண்ணாரி அம்மனை தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாங்க. கோவிலோட உள் மண்டபத்திலையும் புடைப்பு சிற்பமாக பண்ணாரி அம்மன் தரிசனம் கொடுக்குறாங்க. பண்ணாரி அம்மன் கோயிலுக்கு நிறைய டைம் வந்திருக்கிறேங்க. ஆனால் இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் இங்கே வந்து குரங்குகளை பார்க்குறேங்க. மழை இல்லாமல் மலைப்பகுதி வந்து வறண்டு போச்சுங்க. அதனால் தண்ணிக்காக குரங்குகள்லாம் கோயிலுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேங்க. பண்ணாரி அம்மன் கோவிலோட அழகே இந்த மண்டபங்கள் தாங்க. கோவிலை சுற்றி இருக்கிற இந்த மண்டபங்கள் வந்து எவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக இருக்குதுன்னு பாருங்க. பண்ணாரி அம்மன் இந்த இடத்துக்கு எப்படி வராங்க அப்படின்னா, கேரளாவில் மன்னார்காடு அப்படிங்கிற ஊர் இருக்குதுங்க. அந்த ஊரை சேர்ந்த வணிகர்கள் அந்த ஊர்ல இருந்து பொருட்களை எடுத்துட்டு மைசூர் சந்தையில் விற்கிறதுக்காக போகிறாங்க. அப்படி போகும்போது மன்னார்காட்டில இருந்து அம்மனையும் துணைக்கு கூட்டிகிட்டு வராங்க. அப்படி அவங்க கூட்டிகிட்டு வரும்போது சத்தியமங்கலம் பக்கத்தில் தோரணப்பள்ளம்ங்கிற இடத்துக்கு வராங்க. இந்த இடத்தோட அழகை பார்த்துட்டு பண்ணாரி அம்மன், அதாவது அவங்க கூட வந்து அந்த மன்னார்காட்டு அம்மன் வந்து நான் இந்த இடத்துலயே தங்கிக்கிறேன், நீங்கள் மைசூர் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள அனுப்பிச்சு வைக்கிறாங்க. இந்த இடத்தோட அழகு பிடிச்சி போய் பண்ணாரி அம்மன் இங்கேயே தங்கிட்டாங்க. முதல்ல இவங்களுக்கு மன்னார்காட்டு அம்மன் அப்படின்னு தாங்க பேர் இருந்திருக்குது. காலப்போக்கில் அது மன்னாரி அம்மன் மாறி இப்போ வந்து பண்ணாரி அம்மன் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. குண்டம் இறங்குற பக்தர்கள் வந்து அந்த இடத்துல தாங்க நிற்கணும். அதுக்கான கட்டைகள் எல்லாம் இப்போ தான் கட்டிட்டு இருக்கிறாங்க. அங்கே இருந்து இந்த கேட் நம்பர் 6 வழியாக உள்ள விடுறாங்க. இந்த கேட் நம்பர் 6 வழியாக வந்தீங்கன்னா இப்படி ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா அங்கே தாங்க குண்டம் இருக்குது. அப்படி போய் குண்டத்தில் இறங்கி அப்படியே ரைட் சைடு போய் பண்ணாரி அம்மனை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே கோவிலை விட்டு வெளியில் போயிடணுங்க. போன வருஷம் குண்டம் இறங்குற பக்தர்கள் கோவிலுக்கு நேர் எதிரில் தாங்க நின்றுட்டு இருந்தாங்க. இப்போ ஏன் அங்கே இல்லாமல் வேற இடத்த மாற்றிருக்கிறாங்கன்னா, கோயிலுக்கு நேர் எதிரில் ராஜகோபுரம் கட்டிட்டு இருக்கிறாங்க. அதனால அந்த இடத்துல பக்தர்கள் நிற்க முடியாதுங்கிறதுக்காக பக்தர்கள் காத்திருப்பு இடம் வந்து கொஞ்சம் தள்ளி வச்சிருக்கிறாங்க. இதுதாங்க இந்த வருஷம் பண்ணாரி அம்மன் கோயில் குண்டம் திருவிழாவோட வரைபடமுங்க. குண்டம் இறங்கக்கூடிய பக்தர்கள் அந்த கியூக்கு எப்படி வரணும் அப்படின்னா, சத்தி ரோட்டையும் பவானிசாகர் ரோட்டையும் இணைக்கக்கூடிய தற்காலிக சாலை வழியா குண்டம் இறங்குற பக்தர்கள் நிற்கிற கியூக்கு வரணுங்க. அங்கே இருந்து கேட் 6 வழியா கோயிலுக்குள்ள விடுவாங்க. கோயிலுக்குள்ள போய் குண்டம் இறங்கி நேராக பண்ணாரி அம்மனை தரிசனம் பண்ணிட்டு சத்தி ரோட்ல இருக்கிற கேட் 1 வழியா வெளியில வந்துடணுங்க. மாற்றுத்திறனாளி பக்தர்கள் பண்ணாரி அம்மனை தரிசனம் பண்றதற்கு தனி வழியும் இருக்குதுங்க. சத்தி ரோட்ல இருக்கிற கேட் 2 வழியா கோயிலுக்குள்ள அவங்க அனுமதிக்கப்படுவாங்க. அங்க போய் பண்ணாரி அம்மனை தரிசனம் பண்ணிட்டு திரும்பவும் அதே கேட் வழியா வெளியில வந்துடணுங்க. குண்டம் இறங்காம பண்ணாரி அம்மனை தரிசிக்க போற பக்தர்களை பவானிசாகர் ரோட்ல இருக்கிற கேட் 3 வழியா அலோவ் பண்ணுவாங்க. அந்த கேட் வழியா போய் பண்ணாரி அம்மனை தரிசனம் பண்ணிட்டு திரும்பவும் அதே கேட் வழியா வெளியில வந்துடணுங்க. கோயிலுக்குள்ளேயும் கோயிலை சுத்தியும் மொத்தம் 9 இடத்துல குடிநீர் வசதி ஏற்பாடு பண்ணப்பட்டிருக்குதுங்க.
கோவிலை சுற்றியும் 9 இடத்துல கழிப்பறை வசதியும் ஏற்பாடு பண்ணப்பட்டிருக்குதுங்க. பண்ணாரி அம்மன் கோயில் குண்டம் திருவிழாவில் பல லட்சம் பேர் கூடுவாங்க. கூட்டம் கட்டுக்கடங்காம அலமோதுங்க. அதனால உங்களோட குழந்தைகளையும் உங்களோட பொருட்களையும் பத்திரமா வச்சுக்கோங்க. எங்காச்சும் மிஸ் ஆனா கண்டுபிடிக்கிறது ரொம்பவே கஷ்டங்க. இப்போ நாம பண்ணாரி அம்மன் கோயிலிருந்து கிளம்ப போகிறோங்க. இந்த வீடியோவை எல்லாருக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணாரி அம்மன் கோவில் வந்து குண்டத்துக்கு தயாராகிட்டு இருக்கிறத கவர் பண்ணி நான் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பார்க்குற நீங்களோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக ரிலேட்டிவ்ஸ் யாராச்சும் இந்த வருஷம் பண்ணாரி அம்மன் கோயிலில் குண்டம் இறங்குறாங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. நன்றி, வாழ்க வளமுடன். மீண்டும் வேறொரு தகவலுடன் சந்திப்போம்.